அவரோட இழப்பு அப்படிங்கிறது தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே ஒரு பெரிய இழப்பு ஏன்னா நமக்கு தெரியும் வீட்டுல எல்லா எல்லா வீட்டிலயும் ஒரு அங்கமாக இருந்தவங்க விஜயகாந்த் சார் அவரோட துணிச்சல் அவரோட தமிழ் மீதான பற்று அவரோட உற்சாகம் அடுத்த தலைமுறையை அவர் நடத்தின விதம் எல்லாத்திலையுமே கேப்டன் விஜயகாந்த பற்றி தெரியும் இன்னைக்கு அவரை இழந்து வாழக்கூடிய அவரோட கழக வளம்களுக்கும் சினிமா உலகினருக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் என்ன ஆர்மே தவிர்த்துக் கொள்கிறேன் எல்லாருக்கும் சமமான சாப்பாடு கிடைப்பதற்கு கேள்விப்பட்டிருக்கேன் விஜயகாந்த் சாஹை பத்தி கேப்டனை பற்றி யார் பேசினாலும் அவர் மற்றவங்கள்ட்ட எப்படி பற்றி பேசுவாங்க குறிப்பாக வந்து சென்னையில் எல்லாரும் சந்திக்கிற பிரச்சனை சாப்பாடு தான் அது நான் நான் அனுபவிச்சதில்லை ஆனால் எல்லோரும் சொல்றது எல்லாமே விஜயகாந்த் சாங்க மீட் பண்ண அத்தனை பேர் சொல்றது என்ன அப்படின்னா அங்கே போன சாப்பாடு கன்ஃபார்ம் யார் என்ன எப்போ வேணாலும் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி யாரும் பசியோட இருக்க சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க ஏற்பட்ட ஒரு மனிதரை அவர் இன்னும் திரை இன்னும் சினிமாவோடய சம்மந்தப்பட்டே நிறைய நாள் இருந்திருந்தான் நானும் வந்ததுக்கப்புறம் அவர் ரொம்ப மிஸ் பண்ணேன் அவர் கீழே வேலை போக அவன் போயிடுச்சு அப்படின்னு ஒர்த்தப்படுறேன் நிச்சயமாக அவரோட இழப்பு பெரிய இழப்பு